Hello friends, welcome to Velrajan Crime Diaries. எந்த ஒரு கிரைம் கேஸ்லயும், அதுவும் கொலை வழக்குலையும், கொலை செய்யப்பட்ட விக்டிமோட உடலை ஃபர்ஸ்ட் யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் நம்பர் ஒன் சஸ்பெக்டா வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப வீட்டுக்குள்ள ஒரு கொலை நடந்திருக்குன்னு வச்சுப்போம். அந்த வீட்டுக்கு வேலை செய்யற பெண்மணி காலையில ஆறு மணி கதவை திறந்துட்டு வராங்க. வீட்டுக்குள்ள முதலாளி இறந்து கிடக்காரு அப்படின்னு அவங்க போலீஸ்ல சொன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலை செய்யற பெண்மணி தான் நம்பர் ஒன் சஸ்பெக்டா வருவாங்க. இது வந்து இன்கேஸ் ஒரு கொலையை ஒரு நபர் பார்த்தா, பட் சில கேஸ்ல ஒரு விக்டிம் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதை ரெண்டு வெவ்வேறு விதமான நபர்கள் பார்த்து போலீஸ்கிட்ட சொல்றாங்கன்னா அந்த ரெண்டு பேர் மேலையும் போலீஸுக்கு சந்தேகம் அதிகமா வரும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ்ல ஒரு பெண் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. பட் ரெண்டு வெவ்வேறு விதமான ஆண்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்ல போலீஸுக்கு போன் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த ரெண்டு பேருமே போலீஸோட சந்தேக வலயத்துக்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த கேஸ போலீஸ் விசாரணை பண்ண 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 யாருமே எதிர்பார்க்காத பலவிதமான அதிர்ச்சியான தகவலும் பலவிதமான குழப்பமான தகவலும் தான் வெளியில வர ஆரம்பிக்குது. யூஎஸ்ல இருக்க மினியாபோலிஸ் அப்படிங்கிற ஸ்டேட்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்படியெல்லாம் கூடவா இந்த உலகத்துல நடக்குன இந்த வழக்கு நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போகுது. அதுவும் பெண்கள் கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. இதுல பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமான நிறைய முக்கியமான விஷயங்களை கத்துக்க போறோம். கொலை செய்யப்பட்ட இந்த பெண்மணி யாரு, போலீஸுக்கு தகவல் கொடுத்த அந்த ரெண்டு வெவ்வேறு விதமான நபர்கள் யாரு, அவங்களுக்கும் இந்த கொலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு கண்டிப்பா ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. Because நீங்க கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டார் ரேட்டிங் ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். பட் இது வரைக்கும் நீங்க கொடுத்துட்டு இருக்க லைக் அண்ட் கமெண்ட் எல்லாத்துக்குமே மிகவும் நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருஷம் யூஎஸ்ல இருக்க மினியாபோலிஸ் அப்படிங்கிற ஸ்டேட்ல பாம் ஸ்வீனி அப்படிங்கிற ஒரு பெண்மணி தன்னோட கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவரை விட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு தன்னோட அஞ்சு வயசு பையனோட தனியா இருந்துட்டு வராங்க. ஒரு பெண்மணி கணவன் இல்லாம குழந்தையோட தனியா இருக்கும்போது அவங்களுக்கு சமூகத்துல எவ்வளவு விதமான தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். பட் அப்படி இருந்தா கூட இந்த பேம் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில செக்ரட்டரியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்துல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அங்க வேலை பார்க்கிற லாரி அப்படிங்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியரோட இவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. தன்னோட கணவரை பிரிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா தான் கூட பயணம் பண்றதுக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது லாரிங்கிற இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. ரெண்டு பேருமே டேட்டிங் பண்றாங்க, அடிக்கடி மீட் பண்றாங்க. ஏன் ஒரு ஸ்டேஜ்ல தான் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட முடிவு பண்றாங்க. இந்த டயத்துல மே மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் வருஷம் இந்த பேம் தன்னோட அம்மா அப்பாவுக்கு கால் பண்றாங்க. எனக்கு என்னன்னு தெரியல, இன்னைக்கு கொஞ்சம் மனசும் சரியில்லை, என்னோட உடம்பும் சரியில்லை, சோ என்னோட பையனை நைட் என்னால பாத்துக்க முடியாது, சோ என்னோட பையனை கொண்டு உங்க வீட்டுல விட்டுட்டு போறேன், இன்னைக்கு ஒரு நைட்டு பாத்துக்கோங்க, நாளைக்கு நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தன்னோட அஞ்சு வயசு பையனை அம்மா அப்பா வீட்டுல விட்டுட்டு பேம் வீட்டுக்கு வர்றாங்க.
கரெக்டா நைட்டு பத்தரை மணிக்கு தன்னோட காதலர் லாரிக்கு ஃபோன் பண்றாங்க. நீ எங்க இருக்க, இன்னைக்கு நைட்டு வந்து என் கூட தங்க முடியுமான்னு கேக்குறாங்க. அப்ப லாரி என்ன சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு இன்னைக்கு நைட் ஷிஃப்ட் வேலை பாக்குறேன், காலையில ரெண்டரை மணிக்கு தான் என்னோட வேலை முடியும், சோ நான் மூணு மணிக்கு வந்து உன்னை பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் போனை வச்சிடறாரு. இவங்களும் குளிச்சுட்டு பெட்ல போய் படுக்க போயிடுறாங்க. காலையில கரெக்டா மூணு மணிக்கு தன்னோட வேலையை முடிச்சுட்டு தன்னோட காதலியை பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு வர்றாரு. பட் வீட்டுக்கு வந்து முன்னாடி நிற்கும் போதே அந்த வீட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டதை பார்த்தவன இந்த லாரிக்கு பயங்கர ஷாக் ஆயிருக்கு. Because மூணு மணிக்கு யாராவது கதவை திறந்து வச்சுட்டு தூங்குவாங்களான்ட்டு கதவை திறந்துட்டு தன்னோட காதலி பேரை சொல்லிக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள இவர் போக ஆரம்பிக்கிறாரு. வீடே மயான அமைதியா இருக்கு. ஃபைனலா தன்னோட காதலியோட பெட்ரூமுக்கு போறாரு. பெட்ரூம் கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கு. அந்த பெட்ரூம் கதவை திறந்துட்டு லைட்டை போட்டவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. இவங்களோட கட்டில இருக்கிற ஹெட்போர்ட்ல எங்க பார்த்தாலும் ரத்தமா இருக்கு. அப்பவே அவருக்கு புரிஞ்சு போச்சு இந்த வீட்டுக்குள்ள ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு. அப்போ பெட்ல பெட்ஷீட் போர்த்தப்பட்ட நிலையில பேம் உள்ள இருக்கிறது இவருக்கு தெரியுது. அதுவும் பெட்ல நேரா படுக்காம அவங்க இப்படி கிராஸா படுத்திருக்க மாதிரி தெரியுது. மேல ஃபுல்லாவே பெட்ஷீட் போர்த்தப்பட்டிருக்கு. அந்த பெட்ஷீட்டை மெதுவா எடுக்கிற அளவுக்கு கூட இவருக்கு தைரியம் இல்ல. Because அந்த கட்டில இருந்த ரத்த கரைகளை பார்க்கும்போது உள்ள என்ன இருக்கலாம் அப்படிங்கறத இவரால யூகிக்க முடியுது. அப்படி இருந்தாலும் இந்த லாரி தைரியத்தை வரவழைச்சிட்டு அந்த பெட்ஷீட்டை மெதுவா எடுத்து பாக்குறாரு. உள்ளுக்குள்ள பேம் சடலமா இருக்காங்க. எங்க பார்த்தாலும் ரத்த வெள்ளமா இருக்கு. அவங்க உடம்புல பல இடங்கள்ல கத்தியால குத்துன காயங்கள் இருக்கு. இதை பார்த்தவன லேரி அலறி அடிச்சுட்டு அந்த வீட்டை விட்டு ஓடி வர்றாரு. Because அவருக்கு தெரியும் இந்த வீட்டுக்குள்ள மேபி இன்னும் கொலைகாரன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தன்னையும் கொலை பண்ணிடுவான்ட்டு. பதட்டமா வெளியே ஓடி வந்த இந்த லாரி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட எழுப்பிட்டு அங்க இருந்து நைன் ஒன் ஒனுக்கு கால் பண்ணி நடந்ததை சொல்றாரு. என்னோட காதலி கொலை செய்யப்பட்டிருக்காங்க, நீங்க உடனே வாங்க, எனக்கு உதவி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப போலீஸ் என்ன சொல்றாங்க, ஓகே நாங்க ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ள வந்துடுறோங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்போ லாரி கால் பண்ணி சொன்னாரோ அடுத்த மூணு நிமிஷத்துக்குள்ளேயே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்னொரு கால் வருது. அந்த காலை பேட்ரிக் வேலஸ் அப்படிங்கிற ஒரு நபர் போன் பண்ணி சொல்றாரு, சார் என் கூட வேலை பார்க்குற கோவொர்க்கர் வீட்டுக்கு நான் போயிருந்தேன், அந்த வீட்டுக்குள்ள அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க, நீங்க உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கொலை செய்யப்பட்ட பெண்மணியோட பேர் என்னன்னு கேட்டா அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கால் பண்ணி லாரி யார் பேரை சொன்னாரோ அதே பேம் அப்படிங்கிற பெண்மணியோட பேரை தான் இப்ப பேட்ரிக் வேலஸ் அப்படிங்கிற அந்த நபரும் சொல்றாரு. போலீஸுக்கே தலை சுத்திருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் இடைவெளியில ரெண்டு பேரு ஒரே பெண்மணி ஒரே வீட்டுல கொலை செய்யப்பட்டிருக்காங்களே அப்படிங்கிறது போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. உடனே போலீஸ் அந்த கிரைம் சீன்ல போய் செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த பேமோட உடலை பார்க்கும் போதே அவ்வளவு கொடூரமான ஒரு கிரைம் சீனா இருக்கு. அவங்க உடம்புல நாலு இடத்துல கத்தியால குத்துன காயங்கள் இருக்கு. அது போக அவங்க தலையில துப்பாக்கி குண்டு பாஞ்ச ஒரு தடயமும் இருக்கிறதுனால உண்மையிலேயே இவங்களோட கடைசி நிமிடங்கள், இறுதி நிமிடங்கள் அவ்வளவு கொடுமையா இருந்திருக்கு அப்படிங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறந்து போன பெண்ணோட சடலத்தை யாரு ஃபர்ஸ்ட் பார்த்தாங்களோ அவங்கதான் அந்த கேஸ்ல சஸ்பெக்டா வருவாங்க.
இந்த கேஸ்ல ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்னு அவரோட காதலர் லாரிங்கிற நபர், இன்னொன்னு அவங்க கூட வேலை பார்க்கிற பேட்ரிக் வேலஸ் அப்படிங்கிற நபர். இப்ப போலீஸ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியா விசாரிக்கிறாங்க. அப்ப அந்த காதலர் லாரி என்ன சொல்றாருன்னா, ஆக்சுவலா நாங்க ரொம்ப நாளா டேட் பண்ணிட்டு இருக்கோம், திருமணம் பண்ணிக்க போறோம். பட் நேத்து நைட்டு பேசும்போது என்னோட காதலி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா பேசினாங்க. இன்னைக்கு நைட்டு வந்து என் கூட தங்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பதட்டமா பேசின மாதிரி எனக்கு தெரிஞ்சது. பட் அன்பார்ச்சுனேட்டா நான் நைட் ஷிஃப்ட்ல இருந்தனால வர முடியல. அதனால மூணு மணிக்கு என்னோட ஒர்க்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னோட காதலியை பார்க்க வந்தேன். பட் பார்க்க வந்த இடத்துல அவங்க சடலமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த லாரிங்கிற காதலர் சொல்றாரு. இப்ப பேட்ரிக் வாலஸ் அப்படிங்கிற கோவர்க்கிட்ட கேக்குறாங்க, சரி அவன் காதலர் காலையில மூணு மணிக்கு காதலி கூப்பிட்டான்னு வர்றான், நீ எதுக்குப்பா காலையில மூணு மணிக்கு அந்த உன் கூட வேலை பார்க்கிற பெண்ணோட வீட்டுக்கு வர்ற அப்படின்னு கேட்டதுக்கு இந்த பேட்ரிக் வாலஸ் அதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. இன்னைக்கு காலையில இருந்து வேலை பார்க்கிற இடத்துல அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாங்க, உடல்நிலை சரியில்லாம இருந்தாங்க. அப்ப நான் இந்த பக்கம் ஒரு பாருக்கு போயிட்டு கேஷுவலா அவங்க வீட்டை கிராஸ் பண்ணி போகும்போது அவங்க வீட்டுக்குள்ள இன்னுமே லைட் எரிஞ்சிட்டு இருந்ததை பார்த்து ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக செக் பண்றதுக்காக போனேன். அப்ப அந்த வீட்டோட முன் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. பட் பெட்ரூமுக்குள்ள போய் பார்க்கும்போது அவங்க சடலமா இருந்தாங்க. அதனால உடனே நான் பேமோட வீட்டுல இருந்தா போலீஸுக்கு போன் பண்ணேன். அதுக்கப்புறம் ஏதாவது உதவி கேட்கலாம் அப்படிங்கிற நோக்கத்துல வீட்டை விட்டு ஃபாஸ்டா வெளியில ஓடி வந்து என்னோட காரை எடுத்து யாருக்கிட்டே உதவி கேட்க போகும்போது என்னோட காருமே சேத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லாத்தையும் இவங்க ரெண்டு பேருமே சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத போலீஸால யூகிக்க முடியல. பட் கிரைம் சீன்ல கிடைக்கிற தடயங்கள் தான் இந்த ரெண்டு பேத்துல யாரு உண்மையை சொல்றாங்க யாரு பொய் சொல்றாங்க அப்படிங்கிறத நிரூபிக்க முடியும். கொலை செய்யப்பட்ட பேமோட அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வித்தியாசமான இன்னொரு சஸ்பெக்ட் சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேர் கொலை பண்ண மாதிரி எனக்கு தெரியல, பட் பேமோட முன்னாள் கணவர் இந்த கொலையை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because இவங்க டிவோர்ஸ் ப்ராசஸ்ல நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அதுவும் அந்த பேமோட முன்னாள் கணவர் வீட்டுல நிறைய துப்பாக்கி வச்சிருப்பான், கிட்டத்தட்ட முப்பது துப்பாக்கி மேல வச்சிருக்கான். மேபி அவன் கூட என்னோட பெண்ணை கொலை பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவனையும் சேர்த்து விசாரிங்க அப்படிங்கிற மாதிரிதான் பேமோட அம்மா அப்பா சொல்றாங்க. யாரு என்ன சொன்னாலும் சரி, கிரைம் சீன்ல கிடைக்கிற தடயங்கள் தான் சரியான கொலைகாரனை நோக்கி போலீஸுக்கு கை காட்ட உதவியா இருக்கும். இப்போ போலீஸ் மறுநாள் காலையில விடிய விட்டு அந்த வீட்டை சுத்தி ஃபுல்லாவே செக் பண்ணி பாக்குறாங்க. இந்த கிரைம் சீனை பொறுத்த வரைக்கும் கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் கத்தி, அதே டைத்துல துப்பாக்கி. அவங்க வீடை ஃபுல்லா சுத்தி தேடும் போது வீட்டுக்கு முன்னாடி ஒரு புதர் இருக்கு, அதுக்கு பின்னாடி ஒரு உடன் ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவை போலீஸ் இன்ச் பை இன்ச்சா தேடி பாக்குறாங்க. ஃபைனலா அதுல ஒரு புதருக்குள்ள கொலை செய்யறதுக்காக பயன்படுத்தப்பட்ட கத்தி, துப்பாக்கி ரெண்டுமே கண்டுபிடிக்கிறாங்க. பட் அந்த கத்தி துப்பாக்கியில இந்த ரத்தங்களை முழுவதுமா யாரோ கிளீன் பண்ணிருக்காங்க. அதுல இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட் தடயங்களையும் கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணிருக்காங்க. என்னதான் கொலை பண்றதுக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் கிடைச்சா கூட அன்பார்ச்சுனேட்டா அதுல இருந்து கொலைகாரனை லிங்க் பண்றதுக்கு எந்த ஒரு ஸ்ட்ராங்கான தடயமும் கிடைக்கல. இப்போ போலீஸ் இந்த கேஸ்ல இருக்கிற சஸ்பெக்டான அவங்க காதலர், அவங்க கோ ஒர்க்கர் ரெண்டு பேர் ஒருத்தர் விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா கொலை செய்யப்பட்ட பேமோட உடலை இவங்க கண்டுபிடிக்கும் போது அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு பேரோட ட்ரெஸ்லயும் பேமோட ரத்த கரைகள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. பட் அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே பேமோட உடலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக அவங்க பக்கத்துல போயிருக்கலாம், தொட்டு தூக்கி பார்த்திருக்கலாம். அப்போ பேமோட உடம்புல இருந்த ரத்தங்கள் இவங்க ட்ரெஸ்ஸுக்கு டிரான்ஸ்பர் ஆயிருக்கலாம். இது ஒரு நியாயமான விஷயம் தான். பட் அதையும் தாண்டி இந்த கோ ஒர்க்கர் பேட்ரிக் வேலஸோட ட்ரெஸ்ஸை போலீஸ் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அதுல ரெண்டு வித்தியாசமான தாவரங்கள்ல இருந்து வந்த விதைகளை கண்டுபிடிக்கிறாங்க. குவாக் கிராஸ் அப்படின்னு ஒரு தாவர வகை இருக்கு. அதுல இருக்கிற விதைகள் இவரோட ஜீன்ஸ் பேண்ட்ல இருக்கு. அதுக்கப்புறம் ஆஸ்பன் ட்ரீ அப்படிங்கிற இன்னொரு மரத்துல இருந்து வந்த விதைகளும் இவரோட ஜீன்ஸ் பேண்ட்ல இருக்கிறத பாக்குறாங்க. இந்த விதைகள் உங்க ஜீன்ஸ் பேண்ட்ல எப்படி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்கும்போது, நான் பேமோட வீட்டுல இருந்து வெளியில வரும்போது ரொம்ப ஃபாஸ்டா ஓடி வந்தேன், அப்போ பக்கத்துல இருக்க மரம் செடிகள்ல எதுலையாவது பட்டு என்னோட பேண்ட்ல வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்னா கூட, பட் இவர் சொல்ற தகவல்ல போலீஸுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனால ஃபாரன்சிக் டாக்ஸானமிஸ்ட் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு இந்த பேட்ரிக் வாலஸோட ஜீன்ஸ்ல இருக்கிற அந்த தாவர வகைகளோட விதைகளை அனலைஸ் பண்ண சொல்றாங்க. அவங்க பார்த்தவனே சொல்றாங்க, ஒன்னு குவாக்ராஸ்ங்கிற ஒரு செடியில இருந்து வந்திருக்கு, இன்னொன்னு ஆஸ்பன் ட்ரீல இருந்து வந்திருக்கு. பட் இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல இந்த நபர் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க திங்க் பண்ணதுனால அந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் இந்த பேமோட வீட்டுக்கு பின்னாடி இருக்க உடனடி ஏரியாவை இன்ச் பை இன்ச்சா செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு இடத்துல குவாக்ராஸ் தாவர வகைகளும் அதுக்கு பக்கத்திலே ஆஸ்பன் ட்ரீ இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கொலை செய்யப்பட்ட பேமோட கோ ஒர்க்கர் இந்த வேலஸ் அப்படிங்கிற நபர் கொலைக்காக பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் எந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டதோ அந்த இடத்துல அவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. சரி, இந்த கோவர்க்கர் பேட்ரிக் வாலஸோட ஜீன்ஸ் பேண்ட்ல இருக்க இந்த ரெண்டு விதைகள் மட்டும் போதுமா அவர் தான் இவங்களை கொலை பண்ணிருப்பாரு அப்படிங்கிறதுக்கு? கண்டிப்பா இது ஜஸ்ட் ஒரு போலீஸுக்கு ஒரு ஐடியா தான் கொடுக்குது. இந்த நபர் அந்த ஆயுதங்களை தூக்கி போட்ட இடத்துல இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் தவிர இந்த எவிடன்ஸை கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு பேட்ரிக் வாலஸ் தான் கொலை பண்ணாரு அப்படின்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. டைரக்ட் எவிடன்ஸ் வேணும், பிசிக்கல் எவிடன்ஸ் வேணும். இப்ப போலீஸ் என்ன பண்றாங்க, திரும்ப கிரைம் சீனுக்கு போறாங்க. அந்த இடத்துல என்ன மாதிரி தடயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் போலீஸ் அந்த வீட்டோட லிவிங் ரூம்ல செக் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல நிறைய ரத்த கரைகள் இருக்கிறத பாக்குறாங்க. அதுக்கப்புறம் லிவிங் ரூம்ல இருந்து பெட்ரூமுக்கு இப்படி மாடிப்படி வழியா தான் ஏறி போனோம். அங்க நிறைய ரத்தங்களை ட்ராக் மார்க்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பேம லிவிங் ரூம்ல வச்சுதான் ஃபர்ஸ்ட் துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கொலைகாரன் இவங்க உடம்புல இருந்து ரத்தம் வழியும் போதே அவங்களை தர தரன்னு இழுத்துட்டு மாடிப்படி வழியா பெட்ரூம் கூட்டிட்டு போயிருக்கான். அந்த ரத்த கரைகளை தான் மாடிப்படியில ஃபுல்லா கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெட்ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல இருக்கிற கத்தியவே எடுத்துட்டு வந்து நாலு முறை கொடுமையா குத்திருக்கான். அப்படி கத்தியால் அவன் குத்தும் போது ரத்தங்கள் தெரிச்சிருக்கு. இதுக்கு பேரு தான் பிளட் ஸ்பேட்டருமாங்க. எந்த ஒரு கிரைம் சீன்லயும் டிஎன்ஏங்கிறது எப்படி ஒரு கான்கிரீட்டான எவிடன்ஸோ அதே மாதிரிதான் இந்த பிளட் ஸ்பேட்டர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான எவிடன்ஸ். அதை எல்லா கோர்ட்லயுமே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஒரு பிளட் ஸ்பேட்டர் என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த பெண்மணிய எந்த இடத்துல கத்தியால குத்துனாங்க, எவ்வளவு ஆழமா குத்துனாங்க, எவ்வளவு ஃபோர்ஸா குத்துனாங்க, அப்படி குத்தும் போது அந்த கொலைகாரனோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த செவத்துல இருக்கிற பிளட் ஸ்பேட்டரை வச்சு கண்டுபிடிக்க முடியும். சோ பேம் கொலை செய்யப்பட்ட அந்த கட்டிலுக்கு பக்கத்துல இருக்க செவத்துல இருக்க பிளட் ஸ்பேட்டரையும் அதுக்கப்புறம் அவங்க சீலிங்ல இருக்க பிளட் ஸ்பேட்டரையும் பாக்குறாங்க. எல்லாமே ரவுண்ட் ஷேப்ல இருக்கு. That means இப்படி ஆழமா கத்திய வச்சு குத்தும் போது ரத்தம் தெறிக்கும் போது இப்படி கிராவிட்டிக்கு ஆப்போசிட்டா டிராவல் பண்ணும்போது ஜஸ்ட் சர்க்கிள் ஷேப்ல தான் போகும். சோ கண்டிப்பா சீலிங்லையும் இந்த வால்லையும் இருக்கிற ரத்தங்கள் கொலைகாரன் அவங்களை குத்தும் போது வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே இந்த கேஸ்ல இருக்க ரெண்டு சஸ்பெக்டோட ட்ரெஸ்லயும் சரி பேமுக்கு சொந்தமான ரத்தம் இருக்கு. அதுக்கு அவங்க என்ன ஜஸ்டிபிகேஷன் கொடுத்தாங்க, பேம் இறந்து போயிட்டாங்களா அங்க செக் பண்றதுக்கு போனப்போ வந்துச்சுங்கிறாங்க. பட் இந்த ரெண்டு பேரும் போட்டிருந்த ட்ரெஸ்ல இருக்க ரத்த கரைகளோட ஸ்பேட்டர் அனலைஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க காதலர் லாரியோட ரத்த கரைகளை அனலைஸ் பண்ணும்போது அவர் சொல்றது நூறு சதவீதம் உண்மைன்னு தெரிய வருது. தன்னோட காதலியை இப்படி கட்டி தூக்கி அவங்க உயிரோட இருக்காங்க இல்லைன்னு பாக்குறதுக்காக தூக்கும் போது அவர் உடம்புல ட்ரெஸ் பட்டிருக்கு அந்த பேட்டர்ன் தான் இந்த லாரியோட ட்ரெஸ்ல இருக்கு. பட் இதுக்கு ஆப்போசிட்டா இந்த கோ ஒர்க்கர் பேட்ரிக் வாலஸோட ட்ரெஸ்ல பார்க்கும்போது எல்லா ரத்த கரைகளும் ரவுண்ட் ஷேப்ல இருக்கு. That means யாரோ ஒருத்தர் கத்தியால குத்தும் போது தெரிச்சு வந்த அந்த ரத்த கரைகள் சீலிங்ல இருந்த அதே பேட்டர்ன் தான் இந்த பேட்ரிக் வாலஸோட ஷர்ட்லையும் இருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி இவங்க லிவிங் ரூம்ல வச்சு துப்பாக்கியால சுட்டு தரதரன்னு பெட்ரூமுக்கு இழுத்துட்டு வரும்போது அந்த ரத்த கரைகளுடைய பேட்டர்ன் இழுத்துட்டு வரும்போது ஒரு மாதிரி பேட்டர்ன் வந்திருக்கும். அந்த பேட்டர்னையும் இவரோட ட்ரெஸ்ல கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ரெண்டு எவிடன்ஸையும் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த பேட்ரிக் வாலஸ் தான் இவங்களை துப்பாக்கியால சுட்டு தரதரன்னு பெட்ரூமுக்கு இழுத்துட்டு போயிட்டு அங்க வச்சு நாலு டைம் கத்தியால குத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. சரி, இந்த பிளட் ஸ்பேட்டரை வச்சு பேட்ரிக் வாலஸ் தான் கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா கூட இதுக்கு பின்னாடி இருக்கிற மோட்டிவ் என்ன? கூட வேலை பார்க்கிற ஒரு கோவர்க்கர் எதுக்காக தான் கூட வேலை பார்க்கிற பெண்மணிய இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணணும் அப்படிங்கிறதா இப்ப எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். பட் இந்த பேட்ரிக் வாலஸை பத்தி போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பண்ணி பார்க்க அந்த கொஸ்டின் எல்லாத்துக்கும் ஒன்னு ஒன்னா ஆன்சர் கிடைக்க ஆரம்பிக்குது.
இப்போ போலீஸ் இந்த பேட்ரிக் வாலஸை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது பல விதமான அதிர்ச்சியான தகவல்கள் தெரியல வருது. பேம் எங்க வேலை பார்த்தாங்களோ அங்கதான் இவன் வேலை பார்த்திருக்கான். இவனுக்கு திருமணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கு. பட் திருமணத்துக்கு முன்னாடி பல பெண்கள் கிட்ட தவறா நடந்த வழக்குகள் இன்னுமே நிலுவையில் இருக்கு. ஈவன் ஏன் ஒரு கொலையில போலீஸ் இவனை சஸ்பெக்ட் பண்ணி அந்த வழக்கு விசாரணை கூட போயிட்டு இருக்கு. அப்படி வேலை பார்க்குற இடத்துல பேம் தன்னோட கணவர் இல்லாம தனியா இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க சூழ்நிலையை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அவங்களோட டேட்டிங் பண்ணணுட்டு பல முறை முயற்சி பண்ணியிருக்கான். பட் ஒவ்வொரு டைமும் பேம் அவனை டினை பண்ணிட்டே இருந்திருக்காங்க. அது அவனோட ஈகோவை பயங்கரமா டச் பண்ணிருக்கு. அதனால இந்த பேட்ரிக் வாலஸுக்கு பேம் மேல கோபம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போய் பயங்கரமா தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்கிறான். இவன் கொடுக்குற தொந்தரவை தன்னோட வீட்டில் இருக்க நிறைய பேர்கிட்ட அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. தன்னோட அம்மா கிட்ட, சகோதரி கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு நாள் கூட தன்னோட காதலர் லாரி கிட்ட இந்த மாதிரி ஒருத்தன் என்னை ஆஃபீஸில் ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கான், தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத சொன்னதே கிடையாது. சரி, இந்த பேட்ரிக் வாலஸ் இப்போ என்ன முடிவு பண்றான், இவங்களை ஃபோர்ஸ் பண்ணி சம்மதிக்க வைக்க முடியல, அவங்க மனசை எப்படி ஜெயிக்கிறதுன்ட்டு திடீர்னு ஒரு நாள் இந்த பேம் தூங்கி எந்திரிச்சிட்டு வெளியில வந்து பார்க்கும்போது அவங்க வீட்டு பின்னாடி இருக்கிற கார்டன்ல ஃபுல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அவங்கள இம்ப்ரெஸ் பண்றதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்றான். பட் அவன் என்ன பண்ணாலும் சரி இந்த பேமுக்கு அவனை சுத்தமா பிடிக்கல. அது அவங்கிட்ட தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. பட் அப்படி இருந்தாலும் இந்த பேட்ரிக் வாலஸ் பேமை பின்தொடர்றதை நிறுத்துற மாதிரி தெரியல. கண்டினியூஸா அவங்கள ஸ்டாக் பண்ணிட்டே இருக்கான். எங்க போறாங்க, வர்றாங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு எல்லா தகவலையும் அவன் கண்டினியூஸா ஸ்டாக் பண்ணிட்டு இருக்க விட்டு ஒரு ஸ்டேஜில் பேம் என்ன ஃபீல் பண்றாங்க, இவனால தன்னோட உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இருக்குமோ அப்படின்னு பயந்துட்டு போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்றாங்க. அப்போ போலீஸ் என்ன சொல்றாங்க, ஓகே அந்த நபர் உங்களை ஸ்டாக் பண்றது உண்மையாவே இருக்கட்டும், பட் அது லாவா அவர் எந்த இடத்துல பிரேக் பண்ணவே இல்லை, உங்ககிட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணல, உங்க வீட்டை உடைச்சிட்டு உள்ள வரல, அவர் எந்த குற்றமும் பண்ணல, உங்க பின்னாடி வந்துட்டே இருக்காரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி போலீஸும் ஹெல்ப்லெஸ்ஸா இருந்ததுனால உண்மையிலே இந்த பேமுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போ போலீஸுக்கு இந்த கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு கிளியரா தெரியுது. பேட்ரிக் வாலஸ் இந்த பேம்ங்கிற பெண்மணியை அடையணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக முயற்சி பண்ணிருக்கான். அது அவனுக்கு கிடைக்கலன்னு சொல்லப்பட்டு அவங்கள கொலை பண்ணணுங்கிற நோக்கத்துல இவன் தான் கொலை பண்ணிருக்கான் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த தாவரங்களுக்கு பின்னாடி, அந்த புதருக்கு பின்னாடி அவன் தான் துப்பாக்கி தூக்கி போட்டு போனாங்கிறதும் தெரியுது. அவன் உடம்புல இருக்க பிளட் ஸ்பேட்டரையும் இவன் தான் அந்த கொலையை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதையும் காட்டி கொடுக்குது. இதை எல்லாத்தையும் தாண்டி பேமோட வீட்டுக்கு பக்கத்துல அவனோட கார் சேத்துல மாட்டிக்கிச்சு. அந்த காரை போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த காருக்குள்ள பாம் வீட்டோட ஒரு ஸ்பேர் கீயை கண்டுபிடிக்கிறாங்க. இதுலேருந்தே தெரியுது அவன் பல நாள் இந்த பேமை பின்தொடர்ந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறப்போ அவங்களுக்கு தெரியாம இந்த வீட்டோட கீயை திருடி இருக்கான் அப்படிங்கிறது தெரியுது. இதை எல்லாத்தையும் தாண்டி போலீஸுக்கு இன்னொரு எவிடன்ஸும் கிடைக்குது. இவனோட கார் சீட்டுக்கு பின்னாடி ஒரு சாக்லேட் பேப்பர் கிடைக்குது. இதே மாதிரி ஒரு சாக்லேட் பேப்பரை பேமோட வீட்டில் இருக்க கிச்சன்லையும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரெண்டு சாக்லேட் பேப்பரோட மேனுஃபேக்சரிங் லாட் நம்பரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ரெண்டு சாக்லேட்டும் பேமோட வீட்டில இருந்தா வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. இவன் ஏற்கனவே என்ன சொன்னான் போலீஸ்கிட்ட, நான் வீட்டுக்குள்ளே போனேன், பேம் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, பதட்டமாக காரை எடுத்துட்டு ஓட்டிட்டு வந்து போலீஸுக்கு தகவல் சொல்லிட்டு ஓட்டிட்டு வந்து இந்த சேத்துல போய் கார் மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறான். பட் இவ்வளவு பதட்டமாக இருக்கிற ஒரு நபர் சாக்லேட் அப்படி பிரித்து சாப்பிட்ற அளவுக்கு அவனுக்கு டைம் இருக்குமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வர்றதுனால சந்தேகமே கிடையாது, இவன் பேமை கொலை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வீட்டில் சில மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கான். கிச்சனில் போய் கேஷுவலாக இருந்திருக்கான். ஃப்ரிட்ஜை திறந்து சில ஐட்டங்களை சாப்பிட்ருக்கான். அப்போ தான் ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டு இன்னொரு சாக்லேட்டை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் போய் சாப்பிட்டு அதோட கவரை தன்னோட கார் சீட்டுக்கு பின்னாடி போட்டுட்டு போயிருக்கான். சரி, இப்போ இந்த பேட்ரிக் வேலஸை கொலை பண்ணியிருப்பான்னு வச்சுப்போம். பட் எல்லாத்துக்கும் தலையை பிச்சுட்டு இருக்க ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, அவனே கொலை பண்ணா அவன் எதுக்கு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்? அதுவும் பேமோட வீட்டுக்குள்ளே இருந்துட்டே ஃபோன் பண்ணி சொல்லணும். அவன் ஃபோன் பண்ணி சொல்லாமல் போயிருந்தா என்ன இருக்கும்? பேட்ரிக் வேலஸ்ங்கிற ஒரு கேரக்டரே உள்ளே வந்திருக்க மாட்டானே, அவனை தப்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கே அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் வந்தா கூட அந்த கிரைம் சீனில் கிடைச்ச தடயங்களை வச்சு அதுக்குரிய காரணத்தையும் போலீஸே கண்டுபிடிக்கிறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நைட்டு பத்தரை மணிக்கு இந்த பேம் குளிச்சுட்டு போய் பெட்டில் படுத்திருக்காங்க. இவன் பதினோரு மணிக்கு ஏற்கனவே பேமோட பேக்லேருந்து திருடின அவங்களோட வீட்டு கீயை வச்சு யூஸ் பண்ணி அவங்க வீட்டுக்குள்ளே வந்திருக்கான். இவன் பர்பஸாக அவங்கள கொலை பண்ணணுங்கிற நோக்கத்தில் தான் வந்திருக்கான். Because இவன் எடுத்துட்டு வந்த துப்பாக்கி அவனோட முன்னாள் காதலிக்கு சொந்தமானது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த காதலி கிட்ட துப்பாக்கியை கேட்டு வாங்கினதுனால இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட கொலை அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொல்றாங்க. ஸோ இவன் கதவை திறந்துட்டு உள்ள வரும்போது சத்தம் கேட்டு பேம் எந்திரிச்சிட்டு பெட்ரூம்ல இருந்து கீழே இறங்கி வந்து பார்க்குறாங்க, யாரா வந்திருக்கானே. அப்போ லிவிங் ரூம்ல இவனை பார்க்க விட்டு அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே ஏத்து ஏத்து சண்டை போடுறாங்க. அப்போ இவன் கையில வச்சிருந்த துப்பாக்கியை எடுத்து பேமோட தலையிலே சுடுறான். அதுல அவங்க ஆல்மோஸ்ட் மயக்கமாயிராங்க. அவங்க உடலை அப்படியே மாடிப்படி வழியா இழுத்துட்டு பெட்ரூமுக்கு எடுத்துட்டு போறான். அங்க வச்சு கிச்சன்ல இருந்து எடுத்துட்டு வந்த கத்தியை வச்சு நாலு டைம் சராமாரியா குத்துனதுல அந்த இடத்துலயே பேம் துடி துடிச்சு இறந்து போயிடுறாங்க. இவனோட உடம்புலையும் எங்க பார்த்தாலும் ரத்தம் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஸ்லோவா கேஷுவலா கிச்சனுக்கு போயிட்டு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அந்த சாக்லேட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக இருந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவங்க வீட்டை அப்படியே திறந்து போட்டு காரை எடுத்துட்டு அப்பாடி நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவன் காரை எடுத்துட்டு போறப்பதான் பேமோட வீட்டிலேருந்து ஜஸ்ட் கொஞ்சம் தூரத்துக்குள்ளேயே ஒரு சேத்துக்குள்ளே போய் அவனோட கார் மாட்டிக்கிச்சு. இப்போ அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த காரை அவன் வெளியில எடுத்துட்டு போகலாம் அப்படின்னா இந்த இடத்துல அவன் தொடர்ந்து இருந்தா மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ அவன் என்ன பண்ணுறான், திரும்ப பேமோட வீட்டுக்கு போகிறான். அவங்க வீட்டு பேஸ்மெண்ட்டில் போயிட்டு கார் அந்த சேத்துக்குள்ளேருந்து எடுத்துட்டு வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஏதாவது எக்யூப்மெண்ட் கிடைக்குதான்னு பார்க்குறான். அப்படி தேடிட்டு இருக்கும் போதான் ரியலி இவன் எதிர்பார்க்காத விதமா பேமோட காதலர் லாரி அப்படிங்கிற நபர் வேலை முடிச்சு வர்றாரு. அவர் பேமோட பேரை சொல்லியே கூப்பிட்டுட்டு பெட்ரூம்ல போய் பார்க்கும்போது அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கதறிட்டு அவர் வெளியில ஓடுறாரு. இப்போ இவனுக்கு புரிஞ்சு போச்சு, ஆஹா இப்போ காதலர் வெளியில ஓடுறான் அப்படின்னா அவன் உடனே போய் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவான், அடுத்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே போலீஸ் வந்துருவாங்க, நம்ம கார் வேற பக்கத்துல சேத்துல மாட்டிட்டு நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கிடைக்கிறது ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான். அதுக்குள்ள இவன் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு திரும்ப பேஸ்மெண்ட்லேருந்து வேகமாக தன்னோட காரை போய் எடுக்க ட்ரை பண்றான். அப்பவும் காரை அவனால் எடுக்க முடியல. இனிமேல் இந்த காரை எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த காருக்குள்ள இவன் கொலை பண்றதுக்காக பயன்படுத்துறான் துப்பாக்கி கத்தி இருக்கு. அந்த கத்தியில இருக்க ரத்த கரைகள் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அதுல இருக்க ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையும் தொடச்சிட்டு பேமோட வீட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு புதர்ல போய் தூக்கி போட்டிருக்கான். அதுக்கப்புறம் இப்போ போலீஸ்ல போய் இவனே வாலண்டியரா சொல்லலை அப்படின்னா இவனோட கார் எப்படி இங்க பக்கத்துல வந்துச்சு அப்படிங்கிற கொஸ்டின் வருங்கிறதுனால தான் இவன் என்ன பண்றான், திரும்ப பேமோட வீட்டுக்கு போயிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்றான். ஸோ இவனோட தியரி படி பார்த்தீங்கன்னா, நான் என்னோட கோ ஒர்க்கரை பார்க்க வந்தேன், அவங்க இறந்து கிடக்காங்க, போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், வேற ஏதாவது ஹெல்ப் கே கேட்கணும் அப்படின்ட்டு காரை எடுத்துட்டு போகும்போது தான் கார் சேத்துக்குள்ள மாட்டிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி இவனோட கார் எதுக்காக அவங்க வீட்டுக்கு பக்கத்துல சேத்துல மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறத ஜஸ்டிஃபை பண்றதுக்காகவும் வேற வழியே இல்லாம தான் பண்ண கொலையை போலீஸ் கிட்ட தானே ரிப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த பேட்ரிக் வாலஸுக்கு வந்திருக்கு. இந்த பேட்ரிக் வாலஸ்க்கு அகைன்ஸ்டா நிறைய தடயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவன் கிரைம் அந்த கிரைம் சீனுக்கு பக்கத்துல துப்பாக்கி கத்தியை தூக்கிட்டு போட்டு போனது, அதை தாவர வகைகளை வச்சு கண்டுபிடிச்சது, இவன் உடம்புல இருக்க பிளட் ஸ்பேட்டர், அதுக்கப்புறம் இவனோட கார்ல இருந்து அவங்க வீட்டுக்கு அந்த சாக்லேட் பேப்பர் அப்படின்னு பல தடயங்கள் இவனுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறதுனால பேமை இவன் தான் கொலை பண்ணியிருப்பான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் இந்த பேட்ரிக் வேலஸுக்கு பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இந்த கேஸை படிச்சு பார்க்கும்போது பேட்ரிக் வாலஸ் மாதிரி நிறைய பேர் இன்னும் இந்த உலகத்தில் சுத்திட்டு இருக்காங்க. விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை அடைய முயற்சி பண்றதும் அந்த பெண் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா அவங்களோட ஈகோ அந்த இடத்துல தான் ட்ரிகர் ஆகும். நான் சொல்றேன் நீ முடியாதுங்கிறல, உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் நிறைய பேர் இந்த மாதிரி ஃபார்மல் ஷர்ட் போட்டுட்டு ஆஃபீஸில் நல்ல பொசிஷனில் எவ்வளோ பேர் இலைமறை காயாக சுற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ எந்த பெண்களுமே நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை ரோட்டில் போகும்போதும் சரி, இந்த மாதிரி ஸ்டாக்கிங் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் நிறைய இடத்துல ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நான் நிறைய கேஸில் சொல்லியிருக்கேன், இந்த பெண்கள் கவனமாக கேட்டுக்கோங்க. ஸ்டாக்கிங் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் ஒரு தடவை ஃபீல் பண்ணியிருப்போம். ஸ்டாக்கர்ஸில் நிறைய வகைகள் இருக்காங்க. பட் சில பேர் சும்மா வந்துட்டு போவான், அவனை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. பட் சில பேர் இருபத்தி நாலு மணி நேரம் பின்தொடர்ந்து உங்களை கண்குத்தி பாம்பா பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்க தான் ரொம்ப டேஞ்சரான பீப்புள். ஸோ ஸ்டாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அதை சரியான டயத்தில் எஸ்கலேட் பண்ணலாம். அப்படி எஸ்கலேட் பண்ணலாம் அப்படின்னா சும்மாவே பின்தொடர்ந்து வந்துட்டு இருந்தவங்க இப்போ இந்த கேஸில் பேட்ரிக் வாலஸ் பண்ண மாதிரி அடுத்த லெவலுக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டாக்கிங்கை பொறுத்த வரைக்கும் கரெக்டான டயத்தில் எஸ்கலேட் பண்ணலாம். எஸ்கலேஷன் அப்படிங்கிறது உங்கள் குடும்ப உறவுகள்கிட்ட சொல்லலாம், கணவர்கிட்ட சொல்லலாம். இப்போ இந்த கேஸில் இந்த பெண்மணி பண்ண மாதிரி போலீஸ்கிட்ட கூட போய் சொல்லலாம். ஸோ அந்த ஸ்டாக்கிங்கை கரெக்டான டயத்தில் எஸ்கலேட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்டாக்கர்ட்ட நம்ம உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் உங்களை யாராவது இன்னுமே பல நாட்கள் பின்தொடராங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா தயவு செய்து அந்த தகவலை நீங்கள் உங்களுக்கு உள்ளேயே வச்சுக்காதீங்க. அப்போ தான் நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது நடந்தால் கூட என்ன நடந்துச்சுன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஸோ யாராவது உங்களை பல நாள் ஸ்டாக் பண்ணால் உங்கள் கணவர்கிட்டயோ குடும்ப உறவுகள்கிட்டயோ மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்குரிய ஆக்ஷனை கரெக்டாக எடுத்துக்கோங்க. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இந்த பேம் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. தன்னை ஒருத்தன் ஸ்டாக் பண்ணுறான்னு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட ஸ்டாக்கிங் அப்போ ஒரு கிரிமினல் குற்றமாக இல்லை, அன்லஸ் அன்டில் அவன் ஃபிசிக்கலாவோ இல்லை எமோஷனலாவோ இவங்களை ஹர்ட் பண்ணுற வரைக்கும் அதனால் என்னால் எந்த ஆக்ஷன் எடுக்க முடியாதோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இந்த வழக்குக்கு அப்புறம் அமெரிக்காவில் மட்டுமல்ல பல கண்ட்ரியில் ஸ்டாக்கிங்கை ஒரு குற்றமாக கருதி ஒருத்தன் உங்களை பின்தொடர்ந்தாலே போதும், உங்களை அவன் டச் பண்ண தேவையில்லை, உங்ககிட்ட வந்து பேச தேவையில்லை, இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தன் உங்களை பின்தொடர்ந்தா அது சட்டப்படி குற்றம். இந்த மாதிரி சட்டத்தை தான் பல இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அமெரிக்காலையும் கொண்டு வந்தாங்க. இப்போ ஸ்டாக்கிங் அப்படிங்கிறது ஒரு ஒரு கடுமையான குற்றம். ஒரு பெண் போலீஸ்ட்டு போயிட்டு இவன் என்னை பல நாள் ஸ்டாக் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற எவிடன்ஸோட சொன்னான் அவனுக்கு சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அமெரிக்காவில் மட்டுமல்ல நம்ம இந்தியாலையும் இதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. Three fifty four D I P C அப்படிங்கிற ஒரு செக்ஷன் இருக்கு. இன்கேஸ் உங்களை யாராவது பல நாள் பின்தொடர்ந்தாங்க அப்படின்னா இந்த த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் டி அப்படிங்கிற சட்டத்துக்கு கீழே அவங்களுக்கு மூணு வருடத்துலேருந்து அஞ்சு வருடம் வரைக்கும் சிறை தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இன்கேஸ் இந்த வீடியோ ஒரு ஸ்டாக்கர் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து எந்த பெண்ணையும் அவங்க விருப்பம் இல்லாமல் பின்தொடராங்க. உங்களுக்கு வேணால் அது சாதாரணமாக பின்தொடர மாதிரி இருக்கும். அது அந்த பெண்களுக்கு எவ்வளோ ஒரு மன குழப்பத்தையும் சரி எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், தூக்கம் இல்லாத பல இரவுகளை கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதையும் தாண்டி த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் டின்னு ஒரு சட்டம் இருக்குது. ஸோ அந்த பெண் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் உங்களுக்கு சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்களும் நோட் பண்ணிக்கோங்க இந்த சட்டத்தை. தயவு செய்து தயக்கம் இல்லாமல் உங்கள் குடும்ப உறவுகளோட போய் போலீஸில் கரெக்டாக எஸ்கலேட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாக்கர்ட்ட வந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேம் அப்படிங்கிற பெண்மணியோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? போலீஸ் எவ்வளோ அழகாக அந்த பிளட் ஸ்பேட்டர், அவன் இங்கே தான் போய் அந்த தாவர வகைகளை வச்சு இங்கே போய் அவன் துப்பாக்கி தூக்கி போட்டு போயிட்டு வந்தது, அப்புறம் அந்த சாக்லேட்டு கவர், இதை வச்சு சூப்பராக அந்த கேஸை சால்வ் பண்ணியிருக்காங்களே. இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.